வணக்கம். ஊடகங்களின் ஆபாசம், தேவையில்லாத ஆணிகள்.
ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க. நான் உங்கள்கிட்டயே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க. அது என்ன கேள்வி அது?
ஏன்னா நான் நல்ல கேள்விகள் தான் இது வரைக்கும் கேட்டிருக்கேன். முப்பத்தி ரெண்டு வருஷமா என் கேள்வியை தான் எடுத்து எல்லா மீடியாவிலையும் போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ரெண்டு ரெண்டு கால்களை ஒரு பெண் சேர்த்து வைத்துக் கொண்டால் பலாத்காரமோ கற்பழிப்போ உடலுறவோ நடக்காது.
அந்த மாதிரி ஹராஸ்மெண்ட்ஸு, இந்த கேரக்டருக்கு நீ வந்து என் கூட இருந்தால் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணினா நான் அந்த கேரக்டர் தரணும்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதர்ஸ்மியோட ப்ரெஸ் மீட் பார்த்தேன். அந்த படத்தோட ஹீரோயின் கௌரி கிஷன் ஒருத்தனை போட்டு பொல பொலன்னு பொழந்தாங்க, செருப்பால் அடித்த மாதிரி. அது யாருன்னா நம்ம தினமலர் பத்திரிகையோட ரிப்போர்ட்டர் கார்த்திக். ஏன் ஏன் அவனை போட்டு பொல பொலன்னு பொழந்தாங்கன்னா, அந்த மூவியோட ஒரு ப்ரெஸ் மீட்டில் நம்ம ஆள் இவன், அந்த பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் இவன் வேறு, இவன் ஒரு கேள்வி கேட்குறான். என்ன கேட்குறான்னா, அந்த கதாநாயகன்கிட்ட போயிட்டு, நீங்கள் ஹீரோயினை தூக்கினீங்களே, தூக்கி சுற்றுனீங்களே, எவ்வளோ வெயிட் இருந்தாங்க அப்படின்னு கேட்குறான். இந்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி, அந்த படத்துக்கும் இந்த நாட்டுக்கும் ரொம்ப முக்கியமான கேள்வி. இது ஒரு கேள்வின்னு கேட்டிருக்கான் பாருங்க. இந்த கேள்வி கேட்டதில் அந்த பொண்ணு கொஞ்சம் மன உளைச்சல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் படம் ரிலீஸ் ஆகி போயிட்டு இருக்கு. செகண்ட் ப்ரெஸ் மீட்டில் அந்த பொண்ணுகிட்ட வந்து மறுபடியும் அவனே வர்றான், நான் வந்து அந்த கேள்வி கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறான். அது இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், சோசியல் மீடியாவில் அந்த வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் இந்த கேட்ட கேள்வி வந்து ரொம்ப கொச்சையாக இருக்குது, ஆபாசமான கேள்வி அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்லுது. இவன் வந்து அந்த கேள்வியை நியாயப்படுத்துறான். அவன் பண்ணது ஒரு ஐக்கியத்தனம். அவன் அவனை நியாயப்படுத்துறான், அந்த கேள்வியை நியாயப்படுத்திட்டு இருக்கான். பயங்கரமாக அந்த பொண்ணை பேசவே விடாமல் ஒரு கூட்டம் உட்காந்து ஹராஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி கத்துறானுங்க. அந்த நடிகை ரொம்ப போல்டா செருப்பால் அடிச்ச மாதிரி பேசினாங்க. இது இது வந்து ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. மறுபடியும் அவன் கூப்பிட்டு ஒரு ப்ரெஸ் மீட்ல வந்து அதுக்கு விளக்கம் கொடுக்குறான். விளக்கம் கொடுக்குறான்னா அவன் பண்ணதை நியாயப்படுத்துறான். அவன் பண்ணது மிக மிக ஒரு அயோக்கியமான இதுதான். இவன் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷமா வந்து பத்திரிகை உலகத்துல இருக்கேன் பத்திரிகை உலகத்துல இருக்கேன்னு சொல்றான். முப்பத்தி ரெண்டு வருஷமா இவன் என்ன கிழிச்சான்னு தெரியல. இவன் வந்து சொல்றான், எங்க அப்பா வந்து எட்டு எம்ஏ, நான் ஊட்டியில படித்தேன், எனக்கு நாலேஜ் இருக்காதா, அப்படி இருக்காதா, நான் வந்து இந்த மாதிரி இந்த சமுதாயத்தில் எவ்வளோ கேள்வி கேட்டிருக்கேன், இந்த முப்பத்தி ரெண்டு வருஷம் நான் நிறைய சாதிச்சிருக்கேன் அப்படி இப்படின்னு ஒரு பக்கம் தன்னை போட்டு பெருமையப்படுத்தி தானா பேசிக்கிட்டு இருக்கான். இவன் பேசும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒருத்தன் ஊருக்கு சுற்றிக்கிட்டு இருந்தான். இப்போ கூட அவனை பிடிச்சி சூளை போட்டானுங்க. அது சோவா, சரி, அந்த பிக் பாஸ் சோலை போட்டு போட்டாங்க. அவனை வந்து யாருன்னா நம்ம அவன் தான் அரக்கிருக்கேன், நம்ம அரக்கிருக்கேன் திவாகர், அவனை மாதிரி இவன் ஒரு இருக்கேன். ஏன்னா அவன் பெரிய பையன் நினைக்கிறேன். அவனை மாதிரி இவனும் பேசிக்கிறான். நான்
தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன், வாட்டர் மெலன் ஸ்டார்.
கேள்வி கேட்கறதுல கேள்வியின் நாயகன்னு பட்டம் வாங்கினவன். இதை நான் வந்து தற்பெருமையெல்லாம் சொல்ல,
இவன் ஒரு இருக்கேன். இவன் வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணை பேச விடலை. இவன் பண்ண அயோக்கியத்தனத்தை ஒத்துக்காம மீண்டும் மீண்டும் அதை நியாயப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கான். இது ரொம்ப கேவலமாக போயிட்டு இருக்குங்க. ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அந்த படத்தை பார்த்து என்ன மாதிரி கேள்விகள் கேட்கணும், அந்த படத்தோட நெகட்டிவ் தாட் என்ன, அந்த படத்தில் ஏதாவது நீங்கள் மெசேஜ் சொல்ல வரீங்களா, இல்லை அந்த படத்தை எப்படி எடுத்தீங்க, இதில் ஏதாவது ட்விஸ்ட் இருக்கா, இந்த படத்தினால இந்த சமுதாயத்துக்கு நீங்கள் ஏதாவது கருத்து சொல்கிறீங்களா, ஹீரோவை பார்த்து இது நீங்கள் நடிக்கும் போது எப்படி இருந்துச்சு, இந்த இந்த சீன் ரொம்ப சிரமப்பட்டு நடிச்சீங்களா, இந்த மாதிரியான ஏதாவது கே கொஸ்டின் தான் கேட்கணும். ஒரு சுவாரஸ்யமாக இப்படி தானே கேட்கணும். இது மாதிரி கேள்விகள் நிறைய இருக்குது. நான் சொல்லித்தரல, நான் ஒன்றும் அனுபவம் வாய்ந்தவன் இல்லை. கேள்விகள் நிறைய இருக்குது. ஒரு படத்தை பற்றி பேசுறதுக்கான கேள்விகள் நிறைய இருக்குது. அதை விட்டு ஹீரோயின் எவ்வளோ வெயிட்டு, அவங்க ஹைட் என்ன, அவங்களுக்கு அதை என்ன, இது எவ்வளோ பெருசாக இருக்கும், ஹீரோ தூக்கும் போது உங்களை அங்கே டச் பண்ணாரா இங்கே டச் பண்ணாரா, நீங்கள் எப்படி பண்ணீங்களா, இல்லை முத்தம் கொடுக்கும்போது பல்லு பிடிச்சா, இதெல்லாம் ஒரு கேள்வியா? ஆ கேட்டால் சொல்கிறான் நான் வெயிட்டை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஹீரோட்ட கேட்டேன். ஏன் நீ வெயிட்டை தெரிஞ்சுக்கிற? இப்போ தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ வந்து அந்த கார்த்திகனோட மனைவி அவரை தூக்கியிருப்பான், பொண்டாட்டி தூக்கியிருப்பான், அது மாதிரி பண்ணியிருப்பான். இப்போ நம்ம ஒரு கேள்வி அவன்கிட்ட கேட்க முடியுமா? நீங்கள் உங்கள் பொண்டாட்டி தூக்கிருக்கீங்களா இது வரைக்கும், அவங்க பொண்டாட்டி எவ்வளோ வெயிட்டு அப்படின்னு கேட்க முடியுமா? ஒரு நாகரிகம் வேண்டாம், ஒரு கேள்வி கேட்க வேணுங்கிற ஒரு நாகரிகம் வேண்டாம். இந்த மீடியா துறை இது ஒரு பக்கம் இருக்குங்க, இன்னொரு பக்கம் ஒரு பண்ணி சுற்றிக்கிட்டு இருக்கு. நான் ஊடகவியலாளர், ஊடகவியலாளர், நான் மீடியா பர்சனு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அதான் அந்த பைலான். இவன் வந்து கேட்குற கேள்வியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவதூறாக இருக்கும். அவதூறு பரப்புறவனே சொல்லலாம். அதாவது யாரையா பற்றி அவதூறு படுத்துறது, சர்ச்சையாக்குறது, ரொம்ப ஆபாசமான கேள்வி கேட்கறது, இல்லாத விஷயத்தை இது பண்ணுறது, பெட்ரூமை பற்றி பேசுறது, பெட்ரூம் கதவு திறந்து தான் நான் எட்டி தான் பார்ப்பேங்கிறது. அவன் ஒரு ஒரு கொச்சையாக கிறுக்குத்தனமாக கேள்வி கேட்டுட்டு இருக்க ஒரு கிறுக்கன் அவன் தான் அந்த பைல்வான். இவன் வந்து என்ன பண்ணுறான், தன்னோட பிரபலத்துக்காக எல்லாரையும் இழிவுபடுத்தி அவதூறு பரப்பிக்கிட்டு இருப்பான். இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு கேட்டால் என்ன பண்ணுவான்னா, ஏதாவது பேப்பரில் வந்திருக்கு, அங்கே ஒரு நியூஸ் வந்துச்சு, இங்கே வந்துச்சுன்னு ஏதோ ஒன்று அடிச்சு விட்டு ஓடிடுவான். இவன் வந்து ஒரு நடிகராக தான் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். எப்படி ஃபேமஸ் ஆனானா, எனக்கு தெரிஞ்சு ஆவாரம் பூன்னு ஒரு படங்க. அதில் பார்த்தீங்கன்னா இவனோட மனைவி வந்து ரெண்டு ரெண்டு பேரோட தொடர்புல இருக்கும். அப்போ இவன் வீட்டுக்குள்ளே வருவான். அப்போ வந்து பண்ணி மேலே ஒருத்தன் இருப்பான், கட்டில கீழே ஒருத்தன் இருப்பான். அந்த காமெடி பார்த்துட்டு பண்ணிக்கிறேன். அந்த காமெடி மூலமாக தான் இவன் ஃபேமஸ் ஆனான்.
கறி கடைக்காரனுக்கு ஐநூறு ரூபாய் கொடுக்கணும்.
எல்லாம் மேல ஒருத்தர் இருக்கிறானே, அவன் பாத்துக்குவான்.
என்ன எல்லா கடனையும் மேல இருக்கிறவன் பாத்துக்குவான் பாத்துக்குவான்னு எனக்கே சொல்லிட்டு இருக்க? கட்டில கீழே ஒருத்தர் இருக்கா, அவங்க கிட்ட பாதி கடனை ஒப்படைங்கடா.
ஏய்,
இவன் அந்த மாதிரி வந்தவன். இவன் போய் பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே கொச்சையாக பேசுறது, அவதூறாக பேசுறது. இவன் ஒன்று, இவன் ஒருத்தர் கேட்டால் இவன் ஒரு மீடியா பர்சன் சொல்லிட்டு தெரியான். அடுத்து பார்த்தீங்கன்னா இவனையே ஒரு சமூக புரட்சியாளர் ஒருத்தவங்க புரட்டி போட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, இவன் இவனோட பொண்ணு வந்து லெஸ்பியன் அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் கேட்டாங்க. அப்போ இந்த பண்ணி என்ன பண்ணிச்சு, கொடுக்குற மாதிரி எந்திரிச்சு ஓடிடுச்சு. ஏன்னா சொல்ல பதில் சொல்ல முடியாமல். அந்த சமூக புரட்சியாளர் யார் தெரியுமா? இப்போ இருக்க டூ கே கிட்ஸ்க்கு தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் நைன்டி கிட்ஸ்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, பயங்கர பெரிய புரட்சியாளர் அவங்க, இந்த சமுதாயத்துக்கு நிறைய புரட்சி பண்ணியிருக்காங்க. அவங்க தான் சகிலா. சகிலா அம்மா, இப்போ அம்மா வேற போட்டுக்கிறானுங்க சோசியல் மீடியாவில். என்னடா நடக்குது, மானம் கெட்டு போயிடுச்சு அந்த சோசியல் மீடியா அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு. ஒரு ஆபாச நடிகை அவங்கள கொண்டாந்து வச்சுக்கிட்டு சர்ச்சா வச்சு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கானுங்க, பேட்டி எடுத்துட்டு இருக்கானுங்க. என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இந்த கோமாளி படத்துல ஜெயபிகா பாட்டு என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பொம்பளையை வச்சு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மானக்கெட்டத்தனமா இருக்கு. இந்த பொம்பளை வந்து எப்படி நம்ம பேட்டி எடுக்கும், ஒரு உட்கார வச்சுக்கோ, உட்கார வச்சுட்டு சொல்லுங்க, அந்த இயக்குனர் உங்களை என்ன பண்ணார்? ப்ரொடியூசர் உங்களை அட்ஜஸ்ட் பண்ண சொன்ன போது உங்களோட மனநிலைமை எப்படி இருந்துச்சு? எத்தனை பேர் வந்தாங்க? உங்களை என்ன செஞ்சாங்க? எங்கே கூப்பிட்டு போனாங்க? எவ்வளோ கொடுத்தாங்க? இந்த இது இதெல்லாம் ஒரு கேள்வியா? இதெல்லாம் ரொம்ப நாட்டுக்கு முக்கியமான கேள்வியா? இவ்வளோ பேர் கொண்டாந்து போட்டு இப்போ பிரபலமாக்கிட்டு இருக்காங்க ஊடகங்களில், சோசியல் மீடியாவில் ஒரு பக்கம். இது போன்ற மோசமான ஆட்கள் நிறைய பேர் இப்போ இந்த மீடியாவை, இந்த ஊடகங்களை வந்து இந்த மாதிரி மோசமான ஆட்கள் நிறைய பேர் ஆக்கிரமிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. மீடியாவோட போக்கே ரொம்ப கேவலமாக போயிட்டு இருக்கு. ஒரு சில வீடியோக்களை பார்த்தீங்கன்னா, இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா, இந்த திருநங்கைகளை கொண்டு வந்து வச்சு இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எவ்வளோ சாதிச்சுட்டு இருக்காங்க, அவங்க எவ்வளோலாம் வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு விஷயங்களை தான் பேசணும். ஆனால் அங்கே போய் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு, நீங்கள் மூன்றாம் பாலினத்தை சேர்ந்தவங்க, எப்படி இப்படி ஆனீங்க, நீங்கள் வந்து பாலியல் தொழில் பண்ணுறீங்களே, அதில் உங்களுக்கு வருமானம்லாம் எப்படி இருக்குது, உங்களுக்கு அந்த வருமானம் போதுமானதா, அப்படியா இப்படி அவங்கள கூட்டி போய் என்ன பண்ணுவாங்க, என்ன செய்வாங்க, இந்த மாதிரியான கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்வியில் சமுதாயத்துக்கு. இந்த நம்ம நடிப்பு கிரிக்கனை கூட பாருங்க, அவனை கூப்பிட்டு என்னடா பண்ண நீ, என்னடா சாதிச்சேன்னு கேட்டால், நான் ஒரு ஐநூறு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துருப்பேன் அப்படிங்கிறான். அதான் அவன் பண்ண சாதனையா? அந்த அந்த ஐநூறு பேர் யாரு? இந்த மாதிரி கிறுக்கைங்களெல்லாம் ஏன் வந்து பிரபலப்படுத்துறீங்க? இந்த மாதிரி யாரை வந்து வெளியில கொண்டு வரணும், யாரை பிரபலப்படுத்தணும்னு இல்லாமல் ரொம்ப கேவலமான போக்கில் தான் அந்த மீடியா போயிட்டு இருக்கு. ரொம்ப திறமையா இருக்கவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் வெளியே கொண்டு வரல. கவுண்டமணி காமெடி ஒன்று வரும்ல,
கையில ஸ்பானர் பிடிச்சவன் எல்லாம் மெக்கானிக்னு சொல்றானே.
அது மாதிரி இன்னைக்கு மைக்கை பிடிச்சவங்களாம் மீடியா ஆகிட்டாங்கிற மாதிரி தான் இன்னைக்கு இந்த மீடியாவை போயிடுச்சு. நிறைய நண்பர்கள் வந்து இந்த சோசியல் மீடியாவில் நல்ல விஷயங்களை நிறைய பகிர்ந்துட்டு இருக்கீங்க. நான் எல்லாருமே சொல்லலை, ஒரு சில பேர் தான் சொல்கிறேன், ஒரு சில பேர்ல நிறைய பேர் இருக்காங்க, அந்த நிறைய பேர் தான் சொல்கிறேன். மீடியா சீரழிஞ்சிட்டு போயிட்டு இருக்கு. மக்கள் இது போன்ற தொடர்ச்சியாக இந்த மீடியாக்கள் வந்து ரொம்ப கேவலமாக, ரொம்ப ஆபாசமாக தொடர்ந்து மக்களை சீரழிச்சிட்டு இருக்க விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்குங்கிறதுல எனக்கு வந்து இந்த மாற்று கருத்து இல்லை. அதனால ஒரு நல்ல விஷயங்களை மக்களுக்கு கொடுக்கணுன்றது தான் என்னோட நோக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.